அனைவருக்கும் வணக்கம் தோழர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா வழக்குகள் ரிலேட்டடாக இருக்கிற கொஷின்ஸ், இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ இந்த கொஷின்ஸ் இல்லாத கொஷின் பேப்பரே உங்களால் வந்து பார்க்க முடியுது, ஓகேங்களா? ஸோ அதன் அடிப்படையில் அந்த வழக்கு ப்ளஸ் எதற்காக அந்த வழக்கு வந்து பெருசாக பார்க்கப்படுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படை கூறுகள் எனும் கோட்பாடு எந்த வழக்கின் தீர்ப்பில் உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பி கேசவானந்த பாரதி வெர்சஸ் இந்திய ஒன்றியன் 1973 ஏப்ரல் 24 தீர்ப்பு வழங்கியிருப்பாங்க, ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், இதே ரிலேட்டடாக வந்த கொஸ்டின் இங்கே பாருங்கள். எந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் இந்திய அரசியல் அமைப்பின் அடிப்படை கட்டமைப்பு என்ற கொள்கையை பயன்படுத்தியது? இது வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ கேசவானந்த பாரதி வழக்கு தான். எப்போ? 1973 ஏப்ரல் 24. ஸோ அப்போ இந்த கேசவானந்த பாரதி வழக்கு அப்படின்னா என்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்க்கலாம், ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு கேசவானந்த பாரதி வழக்கு எப்போ ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாங்க? 24 ஏப்ரல் 1973 அன்று உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி சிக்ரி உள்ளடக்கிய 13 நீதிபதிகள் அடங்கிய அரசியல் சாசன அமர்வு ஒரு தீர்ப்பு வழங்குது. என்ன அப்படின்னா, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்றத்தில் அனைத்து உறுப்பினர்களும் ஒரே கட்சியின் உறுப்பினராக இருந்தாலும் அவர்கள் அனைவரும் அரசிற்கு ஆதரவாக என்னது அளித்தாலும் கூட அவர்கள் ஒரு குறிப்பிட்ட எல்லையை மீறி அரசியலமைப்பு சட்டங்களை மாற்ற முடியாது என்பதை தான் இந்த வலிமை மிகுந்த தீர்ப்பு வந்து தெளிவுபடுத்துனுச்சு. இந்த வழக்கு குறித்த புரிதலை கொண்டு வருவதற்கு கோல்க்நாத் வழக்கின் உச்சநீதிமன்ற வழங்கிய தீர்ப்பை கவனிக்கணும் அப்படின்றாங்க. யார் இவர்? கோல்க்நாத். இந்த கோல்க்நாத்தும் கேசவானந்த பாரதி வழக்கும் ஒரே சேம் வழக்கு தான், ஓகேங்களா? இந்த கோல்க்நாத் அப்படின்றவருடைய வழக்கில் தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நிலத்தை இந்திய கவர்மெண்ட்டு பொதுமக்களின் நலனுக்காக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சட்ட திருத்தம் மேற்கொள்வாங்க. ஸோ அதை என்னென்னு பார்த்துடலாம். ஸோ கோல்க்நாத் வழக்கு பாருங்கள், வழங்கிய தீர்ப்பை கவனி. இந்த வழக்கில் 13 நீதிபதிகள் வந்து அமர்வு விசாரித்து இறுதியில் 6-7 என்ற வாக்கு கணக்கில் அரசிற்கு எதிராக தீர்ப்பளித்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த தீர்ப்பின் அதிகாரப்பூர்வ வடிவத்தை பெரும்பான்மையில் இருந்த நீதிபதி ஹான்ஸ்ராஜ் கண்ணா அப்படின்றவர் எழுதினார். ஸோ அப்படின்னா இந்த கோலக்நாத் வழக்கு அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்தியாவில் பஞ்சாப் மாநிலத்தை சேர்ந்தவர் தான் அந்த கோலக்நாத். இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 500 ஏக்கர் விளைநிலம் இருக்கும். அந்த விளைநிலத்தை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பஞ்சாப் அரசு வந்து நில சீர்திருத்த சட்டத்தின் கீழே வந்து கையகப்படுத்துவாங்க. இந்த பஞ்சாப் அரசின் செயலை எதிர்த்து கோலக்நாத் என்ன பண்ணுவார், இந்திய உச்சநீதிமன்றத்தில் வந்து வழக்கு தொடருவார். அரசியலமைப்பு சட்டம் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, இந்திய குடிமக்களுக்கு கொடுத்துள்ள அடிப்படை உரிமைகளுக்கு எதிராக, அடிப்படை உரிமைகள்னால் என்னது, சொத்துரிமை இருக்குல்ல, அதை தான் சொல்கிறார். எதிராக சட்டம் இயற்ற நாடாளுமன்றத்திற்கு அதிகாரம் இல்லை என்றும், அப்படி கொண்டு வந்த சட்டத்தை 9வது அட்டவணையில் சேர்த்தால் அதுவும் செல்லுபடியாகாது அப்படின்றது கோல்க்நாத்துடைய வாதமாக இருந்துச்சு. 1967ஆம் ஆண்டில் இவ்வழக்கில் உச்சநீதிமன்ற விசாரணைக்கு வந்தது. அந்த வழக்கை விசாரித்த 11 நீதிபதிகள் அடங்கிய அரசியல் சாசன அமர்வு உச்சநீதிமன்ற நியமனம் செய்ய அந்த வழக்கு விசாரிக்கிறதுக்கு உச்சநீதிமன்றம் நியமனம் செய்கிறாங்க. வழக்கை விசாரித்த பெரும்பான்மையான நீதிபதிகள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் வழங்கப்பட்டுள்ள அடிப்படை உரிமைகளை குறைக்கவோ கட்டுப்படுத்தவோ நீக்கம் செய்யவோ நாடாளுமன்றத்திற்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு சொல்லி தீர்ப்பு அளிக்கிறாங்க. ஸோ இந்த பாயிண்ட் ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான பாயிண்ட். என்னது இது வரைக்கும் இருக்கிற பாயிண்ட் வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டண்டானது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் வழங்கப்பட்ட அடிப்படை உரிமைகளை குறைக்கவோ கட்டுப்படுத்தவோ நீக்கவோ யாருக்கு நாடாளுமன்றத்துக்கு அதிகாரம் இல்லை என கூறிய வழக்கு என்ன அப்படின்னா கோல்க்நாத் வழக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த தீர்ப்பு அளித்த உடனே என்ன பண்ணுறாங்க, இந்திய அரசு என்ன தான் பண்ணுது, 5 நவம்பர் 1971 அன்று 24வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் மூலம் அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 13 மற்றும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் பிரிவு 368 ஆகியவற்றில் கூடுதல் பிரிவுகளை சேர்க்கிறாங்க. இந்த திருத்தத்தின் வாயிலாக என்ன கொண்டு வராங்க அப்படின்னா, அரசமைப்பு சட்டத்தின் எந்த பகுதியை வேண்டுமானாலும் திருத்துவதற்கு நாடாளுமன்றத்திற்கு அதிகாரம் அளிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கொண்டு வராங்க. இதுக்கப்புறம் 1972ஆம் ஆண்டு ஏப்ரலில் அரசியல் சட்டப்பிரிவு 31 கொண்டு வரப்பட்ட 25வது சட்டத்திருத்தத்தின் மூலம் தனியார் நிலத்தை அசையாத சொத்துக்களையோ, அதாவது தனியார் நிலத்தையோ அல்லது அசையாத சொத்துக்களையோ பொது நலனுக்காக அரசு கையகப்படுத்தும் போது இழப்பீடு தொகையை முடிவு செய்யும் இறுதி அதிகாரம் நாடாளுமன்றத்திற்கே உண்டு என்று உறுதி செய்யப்பட்டது. இந்த காலத்தில் பிரதமராக இருந்தவங்க யார் அப்படின்னா இந்திரா காந்தி. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நில சீர்திருத்த சட்டம் 1972 ஏப்ரலில் கொண்டு வராங்க. என்ன பண்ணுறாங்க, அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 31 வந்து 31க்கு கொண்டு வரப்பட்ட 25வது சட்ட திருத்தத்தின் மூலம், அப்போ 31 அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 31 25வது சட்ட திருத்தத்தின் மூலமாக 1972 என்ன பண்ணுறாங்க, திருத்திடுறாங்க. ஸோ அப்போ ஒரு தனியார் நிலத்தையோ அசைக்க முடியாத சொத்துக்களையோ பொது நலனுக்காக அரசு கையகப்படுத்தும் போது அதை இழப்பீட்டு தொகையை யார் தீர்மானிப்பா? நாடாளுமன்றம் தான் தீர்மானிக்கும். ஓகேங்களா? தனிப்பட்ட ஒரு யார் பிரதமரோ குடியரசுத் தலைவரோ இல்லை ஒரு அமைச்சரோ எம்எல்ஏவோ இல்லை அந்த பகுதியில் இருக்கிற அரசியல் ஆளுமையோ யாருமே தீர்மானிக்க முடியாது. பொது நலனுக்காக கொண்டு வர கையகப்படுத்துகிற நிலத்தை யார் வந்து அதற்கான இறுதி விலையை நீ தீர்மானிப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா நாடாளுமன்றம். ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? 1972 சட்டப்பிரிவு 31 25வது சட்ட திருத்தம். இந்த மாதிரி கொண்டு வந்துட்டாங்களா? கொண்டு வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, எல்லா கவர்மெண்ட்டுக்கும் ஒரே என்ஜாய்மெண்ட் தானே. அப்போ என்ன பண்ணுவாங்க, உடனே பாருங்கள், இதுதான் கேசவானந்த பாரதி வழக்கு. ஸோ இந்த மேலே அந்த கோல்க்நாத் வழக்கில் தான் சொல்லிட்டாங்க, அரசியலமைப்பு அடிப்படை உரிமைகளையோ அடிப்படை கட்டமைப்புகளையோ திருத்த முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஆனால் உடனே இந்தியன் கவர்மெண்ட் என்ன பண்ணும், அதையே பிரேக் பண்ணுற மாதிரி அவங்களுக்கு தேவையான மாதிரி சட்ட திருத்தத்தை மேக் பண்ணிக்குவாங்க. அடுத்தது தான் கேசவானந்த பாரதி வழக்கு. இந்த கேரள அரசின் நில சீர்திருத்த சட்டத்தின் அடிப்படையில் கேரள சேர்ந்த சுவாமி கேசவானந்த பாரதி தலைமையிலான எட்நீர் மடத்தின் விளைநிலங்களை கேரளா அரசு வந்து கைப்பற்றுது. இதை எதிர்த்து தான் மடாதிபதி கேசவானந்த பாரதி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். நாடாளுமன்றத்தின் அதிகார வரையறையை குறித்து விசாரணை செய்து தீர்ப்பளிப்பதற்காக 13 நீதிபதிகள் அடங்கிய அரசியல் சாசன அமர்வு அமைக்கப்பட்டது. அதாவது நாடாளுமன்றத்துடைய அதிகார வரம்பு, ஓகேங்களா, அந்த நாடாளுமன்றத்துடைய அந்த அரசியலமைப்பு சட்டத்தில் நாடாளுமன்றத்துடைய அதிகார வரம்பு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு விசாரணை செய்வதற்காக தான் என்ன பண்ணுவாங்க, 13 பேர் அடங்கிய நீதிபதிகளை அமைப்பாங்க. உச்சநீதிமன்றத்தின் அமர்வு 68 நாட்கள் இந்த விசாரித்து தீர்ப்பு எப்போ வழங்குறாங்க? 24 ஏப்ரல் 1973 வழங்குறாங்க. ஸோ கேசவானந்த பாரதியின் வழக்கு எத்தனை நாட்கள் உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்றது அப்படின்னா 68 நாட்கள் நடைபெற்றிருக்கும். ஓகேங்களா. முடிவில் 6 நீதிபதிகள் நாடாளுமன்றத்திற்கு அரசியலமைப்பு சட்டத்தின் எந்த பிரிவையும் மாற்றவோ அல்லது புதிதாக எந்தவித சட்டத்தை இயற்றவோ நாடாளுமன்றத்துக்கு உரிமை இருக்கிறது அப்படின்னு 6 நீதிபதிகள் சொல்லியிருப்பாங்க. ஆனால் நாடாளுமன்றத்திற்கு உரிமை இல்லை அப்படின்னு சொல்லி 7 நீதிபதிகள் வந்து தீர்ப்பளித்திருப்பாங்க. ஸோ அப்போ 6 7. ஸோ அங்கே வந்து பெரும்பான்மையாக யார் அதிகமாக எந்த சைடு வந்திருக்கோ, இப்போ 7 பேர் வந்து திருத்தறதுக்கு அதிகாரம் இருக்குதுன்னு சொன்னால் அதுதான் ரைட்டு. இப்போ 6 பேர் திருத்தறதுக்கு அதிகாரம் இருக்குது, மீதி 7 பேர் என்ன சொல்லியிருக்காங்க, திருத்துறதுக்கு நாடாளுமன்றத்திற்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ என்ன ஆகும், பெரும்பான்மை வழக்கின்படி என்னது நாடாளுமன்றத்திற்கு அதை திருத்துவதற்கான அதிகாரம் இல்லை அப்படின்னும், குறிப்பாக இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படை நோக்கம், அடிப்படை உரிமைகள் இவற்றை மீறி எந்த ஒரு சட்டத்தையும் நாடாளுமன்றத்தால் இயற்ற முடியாது அப்படின்னு சொல்லி ஃபைனல் தீர்ப்பு முடிச்சிருப்பாங்க. ஓகேங்களா. நாடாளுமன்ற சொத்து உரிமைகளை வரையறுக்கப்பட்ட அளவிற்கு கட்டுப்படுத்த முடியும் என்பதை கேசவானந்த பாரதி தீர்ப்பு வழக்கு வரையறுத்தது. அதாவது நாடாளுமன்றம் வந்து அடிப்படை உரிமைகள், அடிப்படை நோக்கம் இதை ரெண்டையும் மீறும் வகையில் சட்ட திருத்தம் செய்ய முடியாது. சொத்துரிமைகளை வந்து வரையறுக்கப்பட்ட, இப்போ நான் ஆல்ரெடி அரசியலமைப்பு சட்டத்தில் இவ்வளோ சொத்து வச்சிருக்கலாம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த இவ்வளோ சொத்து வச்சிருக்கலான்ற அடிப்படையில் வேணால் அவங்க பண்ணலாமே ஒழிய அதுக்கு மேலே அதிகமான, இப்போ எக்ஸாம்பிள் வந்து ஒரு இண்டிவிஜுவல் வந்து ஒரு 100 ஏக்கர் வச்சிருக்கலாம்னு வச்சுக்கோங்க, ஒருத்தர் வந்து 110 ஏக்கர் வச்சிருக்காரு. அப்போ அந்த 10 ஏக்கரை வேணால் கவர்மெண்ட் எடுத்துக்கலாம், 110 ஏக்கரையும் எடுக்க முடியாது அப்படின்றதான் இது சொல்லியிருப்பாங்க. நாடாளுமன்றமோ சட்டமன்றமோ தமக்கு வரையறை கொடுத்துள்ள உரிமைகளை மீறி செயல்படும் போது அவற்றின் செயல் குறித்து மேல்முறையீடு செய்ய நீதிமன்றங்களை அணுகலாம் என்பது இதனால் வந்து உறுதி செய்யப்பட்டது. இதுவரைக்கும் இந்திய வரலாற்றில் உச்சநீதிமன்ற அமர்வு ஒன்று அதிக நாட்கள் விசாரித்த வழக்கு கேசவானந்த பாரதி வழக்கு. அதுக்கு அடுத்தா இப்போ என்ன ஆகுது, அயோத்தி வழக்கு இருக்குது. ஓகேங்களா. ஓகே நண்பர்களே, இதில் வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ பெரிய பெரிய வழக்கை பற்றி நம்ம அடுத்த காணொலியில் பார்க்கலாம். ஓகேங்களா. நன்றி.